அவங்க கடவுளே, பார்த்தீங்களா என்ன கட்டையை பார்த்தீங்க?
ஏஞ்சலும் மழை போகிற உங்களை அத்தே.
அதுதான் கடவுளே. வெள்ளமா புட்டுக்கும் பாட்டு ஒன்று இருக்குல்ல,
பச்சை மாம்பழ கம்பல்.
சிக்கன் கறியும்
கல்லடிச்சு கருவாடு. இன்றைக்கு வந்து
காலையிலேயே நல்ல சிரிப்போடு இருக்கிறீர்கள், ஏதோ விசேஷம் போலே.
சிரிப்பு முழுகி போட்டு மேல நிற்கிற முடியாகும்.
ஆ.
அப்போ இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை என்றாவே சிரிப்பு தானேன்னு சொல்லுங்க. அப்போ இதுக்கு வந்து ரகசிய இலக்கம் இருக்கிறதா? அப்போ இதுக்கு
புட்டோட சிக்கன் கறியும் சாப்பிட சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்கு. இந்த மாதிரி புகைக்கிறேன். இந்த ரச்சி கழிவு போனாவே அவளுக்கு கதை தந்த வரலாறு வேணாம். இங்கே பார்த்தீங்களோ, அழகா இருக்கு இந்த பொம்மை. நல்லா இருக்கு இந்த உடுப்பும் போட்டா. அப்புறம் ஆளுக்கு என்ன செய்யணும்டா, நீங்கள் அந்த ஃபிட்டாக இருக்கிறதுக்கு பின்னுக்கு வந்து ஒரு கிளிப் வாங்கி அடிச்சு விட்டீங்கடா, உடம்பு வந்து ஸ்லிமாக இருக்கும்.
கிளிப் பண்ண.
சரி, ஓகே. அப்போ வந்து நான் என்ன அலுவலாக வந்து சுமனோட போனேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து வாங்கி புத்தகம் வந்து வசந்த் துறந்து தந்தது. அப்போ ஏடிஎம் வந்து வசந்த் முதல் துறந்து தந்தது. நான் அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து
காலையிலேயே நல்ல சிரிப்போடு இருக்கிறீர்கள், ஏதோ விசேஷம் போலே.
சிரிப்பு முழுகி போட்டு மேலே நிற்கிற முடியாகும்.
ஆ.
அப்போ இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை என்றாவே சிரிப்பு தானேன்னு சொல்லுங்க. அப்போ கிச்சன் வந்து போட்டு இன்றைக்கு காலமை டீ ஆத்தினோட சரி, அப்புறம் மதியம் போட்டு பின்னேரம் துறப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே. அப்போ வந்து
ஏதோ கேண்டீனக்கா காய்ச்சி மாதிரி கேட்கிறீர்கள்.
அதுதான். அப்போ வந்து வெள்ளிக்கிழமை வந்து காலமை சாப்பாடை வந்து வந்து பால் வந்து கொதிக்க வச்சு நான் அங்கே பார்த்தீங்களா எடுத்துக்கொண்டலாம்.
இந்த களைப்பாரி களைப்பாரி சமைக்கிறீங்களோ? கதிரையெல்லாம் கிடக்கு.
கதிரை ஏஞ்சம்மா அந்த வேலையை எட்டாடி வீடு கதிரையில் வச்சு எழுப்பினான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க பசுப்பால் வசம்.
இது என்ன பக்கத்தில் சொப்பினோட?
இது வந்து மோதகம். இந்த பாருங்க, எங்களோட அம்மா அவிச்சு கொடுத்து விட்டா மோதகம் மலைக்கு.
என்னப்பா என்ன வாய் திறந்தாலே போய் தான்
அது எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து இந்த மோதகம் வந்து கடையில் வாங்கினாங்களும் ஒன்று 60 ரூபா. நல்ல மோதகம், நல்ல டேஸ்ட், நல்லா அவிப்பினா நாங்களும் கூட இப்படி அவிப்போமோ தெரியல, அவ்வளோ நல்லா இருக்கும்.
விருப்பமே.
அப்போ வந்து காலமையாக வந்து எல்லாருக்கும் வந்து பால் ஆற்ற போகிறோன்னு. இந்த பால் மாட்டுப்பால், பசுப்பால், சாரி பசுப்பால் வந்து ஆற்ற போகிறேன்.
பசுப்பா
அப்போ இன்றைக்கு மதியம் வந்து எனக்கு இது சாரி காய்ச்சி காய்ச்சி பாருங்க எங்கே எடுத்துக்கொண்டு வர.
பா.
அப்போ நான் வந்து இன்றைக்கு மதியம் வந்து சமைக்கல, அது எல்லாருக்குமே தெரியும். எங்களோட மூத்தக்கா வந்து சாப்பாடு வந்து கொடுத்து விடுவா.
அப்போ நான் அன்றைக்கு மதியம் வர தேவையில்லை.
உங்களுக்கு வீட்டை வராட்டி நிம்மதி தானே, அப்போ பரவாயில்லை, சந்தோஷமாக கடையில் உங்களோட பொழுதை வந்து நீங்கள் கழியுங்கோ.
இல்லை வர தேவையில்லை தானே? ஓ அப்படி என்ன செலவு காசில் 500 ரூபா எனக்கு தந்து விடுங்க.
நல்ல முகம் சொத்தி முகம் உங்களுக்கு ஒரு
இது என்ன சமைக்காட்டியும் காசு தரணும் இப்போ.
ஏ உங்களுக்கு சாப்பாடு தந்தா சரிதானே? சாப்பாடு வந்து வரும். அப்போ நீங்கள் அந்த சாப்பாடை வந்து நல்லா நாலஞ்சு மிரக்கறியோட வரும் குழைச்சி வடிவாக சாப்பிடலாம்.
அது தீட்டல் அரிசியோட வரும்.
தீட்டலையில் வெள்ளை அரிசியான்னு சொல்லியாச்சு, கோல் வந்துட்டு எனக்கு. அப்போ என்ன தந்தாலும் நீங்கள் சாப்பிடணும்.
தீட்டல் அரிசியோடய.
தீட்டலோ குத்தரிசியோ இது உங்களோட வருத்தத்துக்கு இன்னும் தீட்டெல்லாம் நல்லா.
எனக்கு வருத்தம் எல்லாம் இல்லை இப்போ.
அப்படி சொல்லக்கூடாது.
இல்லை, எனக்கு வருத்தம் உண்டு.
நாங்கள் இடக்கிட அப்படி என்ன சாப்பாடுகளையும் வந்து சாப்பிடணும். உங்களை வந்து ஒரு அவா பிரான்ஸில் இருந்த அக்கா வந்து எங்களோட வீட்டை வந்து ரைனி அக்கா வந்து வசந்த் ஒருக்கா சுகர் செக் பண்ணி பார்க்கட்டுமா?
ஏன்னா மெலிகிற மாதிரி இருக்காங்க.
இல்லை திடீரென்று சொல்லி கொண்டு இல்லையா? அது இப்போ நீங்கள் மருந்துகளும் பாவிக்கிறீங்களா தானே?
அண்ணாவும் அப்படி தான் கேட்டோம். அண்ணாவும் அப்படி தான் கேட்டது.
என்ன மருந்துகளும் பாவிக்கிறீங்களா தானே? கொஞ்சம் விளறி கொண்டு வந்துட்டீங்களா? கலராக வந்துட்டீங்களா? அப்போ சுகர் கூட இருந்தால் அங்கே கொஞ்சம் கலராக வருவீங்க வந்து.
அப்படி இல்லை, இப்போ ஏசிக்கான வேலை செய்கிறது.
அதுதான் அதான் சொன்னேன். அப்போ அவள் சொன்னா செக் பண்ணி பார்க்க சொல்லி என்ன வசந்த் எப்பயோ பிடிச்சி சொல்லி கொண்டு வந்தாமல் நீ செக் பண்ண இல்லையா?
இல்லை, முந்தின நாள் செக் பண்ணேன்.
சுகர் செக் பண்ணி பாரு எவ்வளோ இருந்தது?
119.
ஆத்தி அப்போ காணுமா? உனக்கு மருந்து இப்போ குடிக்கிறீல்ல?
அதுவும் மதியம் இல்லை செக் பண்ணான்.
எப்போ?
மதியம் மதியம்.
சாப்பிட்டுட்டு செக் பண்ணிட்டீங்க.
ஆ.
அடையா அடையா, அப்போ பரவாயில்ல. சரி, என்னப்பா
நான் குளிக்க போன நேரம் போகுது எனக்கு.
நீங்கள் குளிக்கிறீங்களா சார்?
என்ன இன்றைக்கு குளிச்சு போட்டு வந்த கேள்வி என்ன கேட்டீங்க? நான் டெய்லி கேட்குறேன். நான் காக்கா மனுஷன் கொண்டு போட்டுதாக்குமான்ட்ட
ஆ சரி, காக்கா கொண்டு ஓட்டுது. அச்சா அச்சா, கை தட்டுங்க கை தட்டுங்க.
ஐயோ, கொண்டு போட்டுதான் உண்மையா?
சரி, அப்போ எல்லாரும் வந்து இப்போ பால் அருந்துவோம் வாங்கோ.
சுக்கு.
சுக்கு குட்டி வந்து நிற்கிது. நீண்ட நாளைக்கு பிறகு எங்கட வீட்டை அப்படி சும்மா இருக்கிறேன். என்ன மழை பொழுது எல்லாம் என்ன மாதிரி போகுது?
ஓ நல்லா கடும் வேகமா போகுது.
சென்னியம்பளை வளர்ந்துட்டாடா சுக்கு. நீங்க பார்த்தா இங்க பாருங்க கடவுளே, பார்த்தீங்களா என்ன கட்டையை பார்த்தீங்க?
ஏஞ்சலும் மழை போகிறோம் உங்களை போல.
அதுதான் கடவுளே.
ஆத்தே.
அப்ப சுக்கு வந்து பண்ணிக்கிறேன் நேந்தி உங்களோட வீட்டு அந்த வெள்ளை ரோசாவை இருக்கா பிச்சு தர சொல்லி.
ஓ
ஏஞ்சம்மா பிச்சு கொடுப்போமா வேண்டாமா? வேண்டாமா அம்மாடாப்பா.
ஏஞ்சல்.
உங்களை விட வெள்ளை ரோசா இருக்கு, எங்களை விட சிவப்பு ரோசா.
உனக்கு ரோசா தரலாம்பா.
சரி,
பா அந்த ரோசா பிக்க வேண்டாமா இப்போ?
ஜப்பான் ரோசா வேற போறீங்க.
இல்லையா வாடா. ஜப்பான் ரோசா வந்து வந்துவிடுறேன் சரியா? என்ன
சுக்காலூர் எனக்கு வெள்ளை கிடைக்கல.
நீ உங்களோட காலம் தானே? நான்
இந்த காலத்துக்கு மழை உழப்புதே.
மழை இல்லை, நான் என்ன சரியா விட்டு விட்டு எப்படி தங்கம் எப்படி என்ன மழையா இருக்கல நாக்கு
இப்போதான் வடிவா இருக்கு. சாமி மாதிரி.
ஆறு மாதிரி சாமி மாதிரி கம்பாத்திய சுக்கு நீங்க பார்க்க.
சாமி மாதிரி கிடக்கு.
சரி, அப்ப சுக்கு நீ எங்க போற பிள்ளை?
என்ன சித்தி விட்டு போக போறேன்.
சுத்தி விட்ட போய் ரெண்டு பட்டம் மித்திரக்கா வந்து இன்றைய கால் வந்திருக்கு.
சுக்கு.
பள்ளிக்கூடங்களுக்கு லீவு தானே?
சரிப்பா.
நான் சரி பாய்
பாய்.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா பொக்குண்டும் அம்மாவும் வழுக்கட்டு நிற்கிறோம். அங்கே போகிறோம். ஓ வழுக்கட்டு நிற்கிறோமா. ஓகே, எங்கள் மாமா வந்து வழுக்கட்டு நிற்கிறா. அவள் தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறா. அப்போ நானும் இப்போ தம்பி குட்டி மீன்
ஆனா நானா தான் நானே தலை செய்வேன்.
சாப்பிடல தானா தானே தலையெல்லாம் தான் சீவினா. நாம அம்மா உடுப்பு போட்டு விட பிள்ளை தலையெல்லாம் தான் சீவ போகிறேன்னு சீவினவா. அப்போ சரியண்டு இப்போ நான் இப்போ கொண்டு எல்லாம் வந்து வழுக்கட்டு நிற்கிறேன். அங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா என்னப்பா இதுக்கியோ இது கொண்டும் இல்லை உங்க அண்ணாது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ கொண்டும் ஏஞ்சம்மாவும் வசந்த கடையில் கொண்டே ஏஞ்சம்மாவையும் தம்பி குட்டியையும் கொண்டு விட்டுட்டு நான் வந்து அக்கா அந்த மகன் சுமனோட வந்து கடைக்கு ஒருக்கா போகணும் வந்து வழுக்கிட்டு நிற்கிறேன். ஆ சரி, துறந்து எல்லாமா வழுக்கிட்டு நிற்கிறேன். அந்த துறந்து கீழே கொண்டு பாருங்க, கீழே ஒன்று சரியென்று பார்த்தீங்கன்னா வழுக்கிட்டு நிற்கிறேன். அப்போ நான் வந்து இப்போ அக்கா அந்த மகன் வந்து வாரண்டு சொன்னவர் 11 மணிக்கு. அப்போ வேறு ரெண்டு பேரும் கொண்டு கடையில் விட்டுட்டு நான் சுமனோட வந்து கடைக்கு வந்து போகிறக்காக வந்து வழுக்கிட்டு நிற்கிறேன். இப்போ இன்றைக்கு வந்து மதியம் வெள்ளிக்கிழமை சமையல் இல்லை தானே, மூத்தக்கா வந்து சாப்பாடு கொடுத்து விட்றேன்னு சொன்னாவா. அப்போ சரி அண்டி போட்டு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை போய் இந்த அலுவலை வந்து பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி போட்டு அங்கே அலுவலன்ட்டு என்ன சும்மா அப்படி தான் கடைக்கு போய் சுமனோட போயிட்டு வாரக்கா வந்து வழுக்கிட்டு வந்து நிற்கிறேன். ஓகே, வந்து கடையால் வந்து வீடியோ தொடருவோம். ஓகே, வந்து நாங்கள் போக்குண்டா வாங்க, போக்குண்டு வாங்க. என்ன தரட்டாம் அப்பா?
அப்பா அப்பான்னு என்ன கேட்குற?
அப்பா கடைக்கு வந்து வசந்த கடைக்கு வந்து வந்தாச்சு. என்ன பூ என்ன சொல்லுங்க அவன்? அப்பா எந்த அப்பா தம்பி பொம்மை காட்டுறேன். இந்த விடுங்க, கட்டிட்டீங்களா?
ம்
சரி, இந்த பார்த்தீங்களோ அழகாக இருக்குது இந்த பொம்மை. என்ன நல்லா இருக்குது இந்த உடுப்பும் போட்டா அப்புறம் அழகு. என்ன செய்யணுமாடா, நீங்கள் அந்த ஃபிட்டாக இருக்கிறதுக்கு பின்னுக்கு வந்து ஒரு கிளிப் வாங்கி அடிச்சு விட்டீங்கடா, உடம்பு வந்து ஸ்லிம்மாக இருக்கும், அழகாக இருக்கு.
ம் கிளிப் பண்ணு. ம் அது கால் இல்லை.
அது கால் இல்லை, அது பொம்மை அப்படி வடிவாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து தம்பி குட்டியை வச்சுருக்கோங்க.
கடையை பார்த்தீங்களே, அப்படியே வந்து இவ்வளோ பாடுபட்டாங்க.
ஏன் பட்டின்னு தான் பொறுக்கி வச்சது, வேறு ஒன்றும் செய்யல.
இது பட்டுன்னு சாப்பாடு சாமான் அங்கே இங்கே எல்லாம் வேற ஒட்டி பிடிச்சி கொண்டு இங்கே என்னப்பா இந்த
நீங்கள் உம்மை குட்டி இருக்கு, அப்பா கொடுக்க அப்புறம் அப்பா கொடுக்கட்டுமா? அப்போ இதுதான் வந்து சின்ன பட்டின்னு தான் நான் பொறுக்கி வச்சேங்க. ஏதோ கணக்கு ஏதோ இல்லை என்ன மாதிரி புள்ள பாவம்.
விளாங்கி அந்த துணியில கூட்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒரு நாள் கூட்டலே இல்லை நீங்கள் அந்த துணியில.
சரி எழுப்புங்க. என்ன துணி மற்ற பஞ்சாயம் போட்டு கொடி விடுங்க, வடிவா இருக்கு.
இந்த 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 இருக்கு இருக்காது.
அப்போ என்ன கடைக்கு ஒரு ஆக்கலையும் காணையிலே.
கடைக்கு இன்றைக்கு அவங்க ரெண்டு பேரும் லீவ் எடுத்துட்டாங்க.
ஆ அடோ ஐந்தம்மாங்க அது வந்தவன கிழமை.
அந்த அது வந்துட்டு போகுது.
ஆ உடுப்பு மனுஷிட்ட கொஞ்சம் உடம்பால் அடிக்கணும்.
மற்ற எடுப்பு எல்லாம் இறங்கி
அடையா. ஆ அப்போ சுமனோட நான் வந்து போக போகிறேன் கடைக்கு.
சரி போட்டு வாங்க.
போட்டு என் தந்தை
ஓ மோதிரம் எல்லாம் போட்டு அம்மா விளங்காத அம்மா விட்டுடும் அடிச்ச வாயை பத்தி.
அது அம்மா போட்டு விட்டா. ஓ சும்மா தள்ள விடுங்க அவ. சரி, அப்போ நான் வந்து அங்கே சுமன் வந்துட்டேன். அங்கே காட்டுங்க அப்படியே சுமன்.
வாங்க திருப்பி. அங்கே வந்து சும்மா ஓ 100 ரூபா 100 ரூபா தானே எல்லாம்.
காசு விட போகிறோம், 70 ரூபாய் இல்லை.
பிப்பி பிப்பி வந்துட்டான் அண்ணாட்ட வாங்க.
போய் வேண்டு ஓடு ஓடு தம்பி வேண்டு.
தம்பிக்கு நல்லா காயமும் வந்துட்டு மண்டையில். பிப்பி பிப்பியை வாங்க வாங்க அண்ணாட்டு. சரி சரி விடுங்கோ, இதை விடுங்கோ, இதை தூக்குற சும்மா இருக்க வேணாம். சரி ஓகே. இந்த பஞ்சாயத்துக்கு வந்து பார்த்தா கிளிப் அடிச்சுட்டு கொள்ளுங்க.
அப்படியே கூட கையால் கொலைய விடுங்க.
பின் ஒன்று குத்துங்க ஒடையா இருக்கு.
இல்லை நான் கிளிப் வேண்டாம், நீங்கள் கொலைய விடுங்க வந்து.
கிளிப்பை வாங்கி குத்தி விடுங்க ஒடையா. சரி அப்போ சும்மா நாங்கள் போமே. எதில் கொழுவுறது?
இந்த அந்த அங்கால இப்படி இல்லையா, தலைகளா இல்லை.
சும்மா இருக்க கொழு பார்ப்போம்.
அந்த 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 அதில்
இந்த முகம் பார்க்குற மாதிரி கொழு.
அம்மா அம்மா.
சரி போவேண்ணா. பார்த்தீங்கன்னா நான் சுமனோட வந்து ஒரு அலுவலாக வந்து கடைக்கு போகிறேன்னு சொன்னேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இரவும் ஆகிட்டு
ஆனா இன்னைக்கு அப்பா விளையாடவும் போவேன்.
அதான் நமக்கு ஒரு சந்தோஷம். அப்படியே ஜம்மாக்கு ஏன் விளையாட போயிலப்பா அன்றைக்கு?
அது நீங்க சமைக்கிற அப்பாவை வர சொல்லி.
அது கள்ளி அது இல்லையடா, மழை பெய்தது இல்லை, கடும் மழையப்பா.
மழை இல்லையே, விளையாடுறீங்க இல்லையம்மா.
அப்பாவது விளையாட போகாம வாரதாவது நான் கால் பண்ணினா இடிமுழக்கம் மழையெல்லாம் வரும் அப்படி என்ன.
ஏஞ்சம்மா கால் பண்ணி கூப்பிட்டு பார்த்தியே?
சரி ஓகே. அப்போ வந்து நான் என்ன அலுவலாக வந்து சுமனோட போனோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாங்கி புத்தகம் வந்து வசந்த் துறந்து தந்தது. அப்போ ஏடிஎம்மும் வந்து வசந்த் முதல் துறந்து தந்தது. நான் அதை பிஓசியில் அப்போ அந்த ஏடிஎம் கார்டு வந்து தொலைச்சிட்டு வசந்த், நான் தொலைக்கல, அது வசந்த் தான் யூஸ் பண்ணினது.
ஓ, ஏடிஎம் கார்டு என்னடா கிடக்குது,
அப்போ பின் நம்பர் மறந்துட்டீங்களா?
பின் நம்பர் மறந்துட்டேன். ஆனால் புத்தகம் தொலைச்சது நீங்கள் தானே?
ஆடைய ஓ புத்தகம் வந்து நான் தொலைச்சிட்டோம். அதில் எந்த காலம் தூரம் அந்த புத்தகம் எல்லாம் 2003
எங்கே எந்த காலம் திறந்தது? கிட்டடியில் திறந்தது. 3 வருஷம் பெறும்.
4 வருஷம் பெருமாள்.
3 வருஷம் பெறும்.
சரி அப்போ விடுங்க தொலையட்டும். அப்போ அந்த இது வந்து நான் புத்தகத்தை தொலைக்க வசந்த் வந்து என் ஏடிஎம் நம்பரை மறந்துட்டு அப்போ அதடியாக சுமின் கூட்டி கொண்டு போய் எனக்கு வந்து பேங்க்கில் வந்து ஏடிஎம் வந்து எடுத்து தந்த பேங்க் வந்து பேங்க் புத்தகத்தில் வந்து ஏடிஎம் கார்டு வந்து எடுத்து தந்தேன். இந்த பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரகசிய இலக்கம் இருக்கிறதா? அப்போ இதுக்குள்ளே வந்து ரகசிய இலக்கம் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிறத நாங்கள் வந்து எடுத்த மாட்டோம். சரி எந்த நேரம் வந்து நாங்கள் காசு தேவையாண்டா எடுத்துக்கொள்ளலாம்.
அது காசு இருக்கணும் அங்கே.
முதல்ல எடுக்க தெரியணும். அதே காசு இருக்கணும், எடுக்க தெரியும். எல்லாம் வந்து திறந்து வச்சிருக்கிறேன். நான் ஒரு நாளும் போய் பேங்க்கில் போய் காசு வந்து ஏடிஎம்ல எடுக்கல.
அந்த கவருக்கே வைங்க பேப்பரை சுற்றி.
முகம் வந்து பிடிச்சியமான முகம் உங்களுக்கு தெரியுமா?
பின்ன என்ன பேப்பரை புரிம்பா அதை புரிம்பா வைக்க அப்புறம் தம்பி திரும்ப இன்னொரு காரை போய் கூட்டின்னு போக போறீங்க.
எனக்கு ஆக்கள் இருக்கணும்.
இனி போனால் திறந்து தர மாட்டாங்க.
சுமின் வேலை செய்கிறது தானே பேங்கில். அப்போ சுமன் போனோடனே தானே எல்லாம் வாங்கி மலை மலண்டு எல்லாம் செய்து ரப்பி எல்லாம் தந்து சூப்பராக செய்து தந்தது. சுமினுக்கும் thanks. Okay அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு அங்கே வைக்க போடணும்.
எட்டத்தில் வைங்க தூக்கி.
பாரு கசதம் டைம் இருக்கும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இரவு நேர சாப்பாடும் வந்து செய்துட்டேன். பார்த்தீங்களோ இந்த மலைக்குள்ளேயும் வந்து நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மரக்கறிகள் எல்லாமே வந்து இரவு சாப்பாடு வந்து செய்துட்டேன்.
அது வந்து எனக்கு பிடிச்ச சாப்பாடு
சரியான கஷ்டம்.
அம்மா பார்த்தீங்களோ அவாவுக்கு தான் பிடிச்ச சாப்பாடு. இந்தா பாருங்க, வெள்ளமா புட்டுக்கும் பாட்டு
சிக்கன்
பச்சை மாங்காய்
ஒன்று இருக்குல்ல,
சிக்கன் கறியும்
சம்பல்.
கல்லடிச்சு கருவாடும்.
வேற சிக்கன் கறியும்.
வாங்க இதில் வாங்க அம்மா கிட்ட. ஒரு வித்தியாசமாக தான் இருக்கிறா. இப்போ லீவு வந்த நாள்ல இருந்து.
நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன்.
நான் தீத்தி விட்டுறேன். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நல்ல வெள்ளை மாவில் வந்து புட்டை வச்சேன் நான். இந்த துருதி துருதியா.
இதை சிக்கன்
அப்புறம் பார்த்தீங்கன்னா
இதை சிக்கன்
கோழிக்கறி வந்து
சூப்பராக இருக்கு அம்மாண்ட இறைச்சி கறி.
அவ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டா.
ஆனா உங்கள்ட அப்பாண்ட சூப்பராக இருக்கு.
அம்மா சுண்டல் இப்படி ஒரு ஆள் இருந்தா காணும் எப்பயுமே.
முதலுக்கு அப்பா இறைச்சி கறி காய்ச்சினார், சூப்பராக இருக்கு.
இப்படி கதையை பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேன், அந்த பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே வந்து அப்பாக்களில் பாசமா, மாம்பழ பிள்ளைகள் வந்து அம்மாக்களில் பாசமா.
அப்போ நீங்கள் வந்து அப்பா இல்லையா வாசம்?
எனக்கு வந்து அப்பா விருப்பம், அம்மா விருப்பம், பாசம் கூட கூட அம்மாலையும் பாசம் எல்லாருலேயும் பாசம் தான் இல்லை. கூடுதலாக நான் பார்த்ததுக்குள்ளே உமா தான். நாங்கள் எல்லாம் இருக்கிறவங்களை அப்பாண்டாப்புல ஒரு உசு. இதே பட்டுறேன் வெங்காயம் இதே பசம் பட்டுறேன்.
உங்களுக்கு பொழுது போயில.
சாப்பிடுறதுக்கு
இது பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கடிச்சு சாப்பிட்றது வெள்ளமா புட்டுக்கு
ஓ வெள்ளை புட்டோட சிக்கன் கறியும் சாப்பிட சூப்பரா இருக்கு.
செம்மையாக இருக்கு. என்ன மாதிரி புகாரிக்கிறேன். என்ன இந்த ரச்சி கறி போனாவே அவளுக்கு கதை தண்டை வரல. என்ன இந்த குட்டி?
ஆனா நான் மீனும் சாப்பிடுவேன்.
அதுதான் அச்சாப்பில்
ஆனா அன்னைக்கு பருப்பு மீன் சாப்பிட்டேன்.
எனக்கு இப்போ போட வேண்டாம்.
உங்களுக்கு வேற ஏன் இப்போ போடணும்னு சொல்கிறாரு தெரியுமா? சட்டிக்கு ஒரு குழச்சி தான் பார்க்க.
இல்லை சட்டிக்க இல்லை, விடிய குழம்பு வச்சா புட்டு சாப்பிடலாம். இல்லை இவ்வளோ புட்டை வச்சிருக்கீள்.
இப்போ நான் ஓ கிழமைக்கு பழம் போட்டு இருந்தால் சாப்பிடலாம், நல்லா இருக்குன்னு தான் சட்டியோட குழச்சி.
ஆனா இந்த புட்டு காணாது.
நான் சரி, நான் கூட வைக்க சொல்லி உங்களை.
எவ்வளோ கஷ்டப்பட்டுனான்னு தெரியுமா சாப்பாடு செய்ய.
நீங்கள் செய்யலைன்னு தெரியும் தானே
எப்படி எனக்கு சரியான ஒரு கவலை என்னண்டா, தம்பி குட்டி எனக்கு சரியான கவலை என்ன உண்மைக்குமா வந்தது. என்ன மாதிரி பிறக்க பிறந்தவர் கொஞ்சம் நாள் மட்டும் வந்து நல்ல குண்டா தொக்கையா இருந்தவன் சரியான கவலை. இப்போ வந்து சாப்பிடவே மாட்டேன். தம்பி வேணுங்க அவருக்கு அந்த இடியப்பம் உருளைக்கிழங்கு சொதி எல்லாம் தான் என்னது.
எல்லாமே வச்சு நீங்களே.
இது சார்வக்கா வச்சு இடியப்பம் கொடுத்து விட்டேன். நான் வெள்ளை புட்டை வைக்கிறேன் கொடுக்கக்கூடாதுன்ற பிறகு இப்போ சார்வக்கா இடியப்பம் தான் இரவு சாப்பாண்டா பிறகு சார்வக்கா இடியப்பம் கொடுத்து விட்டா அப்புறம் நான் சொதி வச்சேன். நான் தம்பிக்கு வந்து ஒற்று சாப்பாடு வந்து தீத்த தீத்த அல்ல அல்லண்டு அழுது போட்டு இப்போ நித்திர கொள்கிறார். உண்மைக்கு வந்து சுற்றியான உறவு சாப்பிட்றது. ஆனால் கொண்டே டாக்டர்கிட்ட யார்கிட்ட காட்டினாலும் நிறைய பார்த்துட்டு பிரச்சனை இல்லை சாப்பிடணும், இந்த வயசு இப்போ அப்படி நினைக்கிற மாதிரி பெருசாக சாப்பிட மாட்டோம்னு சொல்லினோம். ஆனால் சரியான கவலையாக இருக்கும். நல்லா மெலிஞ்சிட்டான். ஆனால் அவன் நல்ல துடி ஆட்டம் எல்லாம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடாதாம் ஆள். அப்போ அதை நினச்சா சரியான கவலை. இப்போ வந்து பேசி போட்டேன்னா அப்புறம் மனசுக்கு ஒரு கவலையாக தான் கிடந்தது பாப்போம்.
அதுக்கு ஏன் அழுகிறீர்கள்? அதுக்கு
அதுக்கு அழமாட்டேன் அதுக்காக. சரி, அப்போ நான் வந்து இப்போ புட்டு சாப்பிட போகிறேன். வசந்துக்கு வந்து ஆனால் என்ன வசம் கொல்லி அடிக்கணும் மீன் வரையில வசம்.
ஈரலை புரிம்பா விற்கிறோம், போர்டில் போட்டுரும்.
ஓ, கால் கிலோ 500 ரூபா வாங்க கோழிக்கிட்ட.
இறைச்சியை விட விலை கூட வாக்குறாங்க.
உண்மைண்ணா ஏன் அப்படி? ஆனால் சொல்கிறது
இறைச்சி ஒரு கிலோ 1200 ரூபாண்டா. அப்போ அரை கிலோ விளான்னு சொல்லுங்க, கால் கிலோ விளான்னு சொல்லுங்க.
தெரியாது. கணக்கு பாருங்க, படித்தா தானே.
என்ன உங்களை கேட்க நீங்கள் சொல்லுங்க.
ஏன் தெரியாது உங்களுக்கு? இந்த உதுவெல்லாம் வைக்கவும் இல்லை. தெரியான தெரியான்னு சொல்லுவேன்.
என்ன வடை அப்படி சாப்பிடுங்க. என்ன இது கோழின்ற பித்தெடுக்கிறீங்களா இல்லாட்டி ஈரல் இல்லை அது?
அது ஈரல் நல்லா இருக்கும் கடிச்சு. அது நான் சாப்பிட்றேன் இல்லை. அது கோழி குஞ்சு உருளைக்கிழங்கு போட்டுன்னு என்ன வெள்ளமா போட்டு உருளைக்கிழங்கோட குழச்சி சாப்பிடுங்க, வேறு லெவலாக இருக்கும். வெங்காயம் அப்படியே கடிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அண்டைக்கு முதல்ல அம்மா உருளைக்கிழங்கு கறி வச்சவ சூப்பரா இருந்த.
ஓ மணியா இருந்தேன். ஓ
கொஞ்சம் வச்சவ காலனுக்கு சூப்பரா இருந்த சாப்பிட.
அது
எனக்கு இந்த அளவு தான் இருந்தது.
ம்
அம்மா தான் இப்படி அழுது.
எப்படி கோழிங்க. ஓகே வந்து அப்போ நான் வந்து இப்போ வந்து தம்பி குடி வழியால் வந்து நல்லா நித்திரை போய்கிட்டார். இப்போ தான் நித்திரை ஆகிட்டு தான் அந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். இப்போ மதியம் காலை பின்னேரம் எல்லாம் வந்து மூத்த காக்கள் அரிசி அக்காக்கள் எல்லோரும் வந்து வீட்டை வந்து நின்று நம்ம சாரு அக்கா வந்து வடையல் எல்லாம் சுட்டு கொண்டு வந்து தந்தவா. அப்போ எல்லாருக்குமா வந்து டீ எல்லாம் வச்சு குடிச்சு தண்ணி போட்டு அடுத்த கட்டம் வந்து அரிசி அக்கா தான் உண்மைக்கு வந்து வெள்ளமா போட்டு குழைச்சி தந்தவா. போய் சொல்லக்கூடாது பாவம்.
அப்போ நீங்களே என்ன கஷ்டப்பட்டு நீங்கள்
நான் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன். தேங்காயை நான் மாவெல்லாம் அள்ளி அவிச்சு கொடுத்தேன்.
பெரிய கஷ்டம்
கறி காய்ச்சினது.
இதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் ஈஸி. வெறும் ரெண்டே ரெண்டே தான்.
ஆமா ஆமா நல்லா குறைக்க வளர்க்கட்டும். இப்போ இப்போ லேசாக வெளியே வரணும். அதுலேருந்து விளையாண்டு வருது இந்த நேரம். நான் சாப்பிட்டு காட்டுட்டோம் வசம் நல்லா இருக்கும். இல்லாட்டி
நீங்கள் செய்ததை நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க.
அம்மா இறைச்சி என்ற காணும்
நான் சாப்பாடு ரிவ்யூ கொடுக்க போகிறேன்.
உடனே சாப்பிட்டுடுவா.
சரியா?
அங்க போத்து.
நல்லா ஏஞ்சம்மாக்கு நான் புட்டு தீத்தேக்கே சூப்பராக இருந்தது.
கதி தான் சூப்பரா இருந்து எல்லாத்தையும் விட.
என்ன சூப்பராக இருந்தது?
கதி.
கத்தி வசந்த வெள்ளை புட்டெல்லாம் இல்லை விருப்பம். ஆனால் வசந்த் இப்போ ஏன் சாப்பிடாம இருக்கேன்னு எனக்கு அந்த டவுட்டாக இருக்கு. வசந்த் கொஞ்சம் தலையை சுற்றுதான். சும்மா அப்படி எதுவும் இல்லை. எனக்கு இப்போ பசிக்கே இல்லையா? ஏன்னா இப்போ கொஞ்சம் முன்னமாக தான் வசந்த ரோலும் வடையும் சாப்பிட்டுனீங்களே.
பட் நேரம் பல்லனா தானே. உப்பு இது நேரம் பல்லனவே இல்லை.
உங்களை கடையில நிக்கல சாப்பிட்டேன்.
நேரம் இப்போ என்ன?
7:45.
7:45 சாப்பிட்ருவாங்க.
நான் 9:30 10 மணிக்கு சாப்பிட்றேன்.
சாப்பிடாட்டி அப்படி சாப்பிடாட்டி
இப்போ பிடிக்கும்.
நான் அதை கூட சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டாச்சு. சரி, சாப்பிட போகிறோம் மினித்தானோடதுலேருந்து. அதனால் வந்து சாப்பிட போகிறோம். நான் நினச்சேன் வசந்தம் சாப்பிட்டா ரெண்டு மினித்து அதனால் சாப்பிடுவோம்னு பார்த்தா வசந்தனுக்கு இந்த பாருங்கள கொண்டு வந்து தானே நீங்கள் சாப்பிடலே நீங்கள் அப்போ சரி.
அப்போ கேட்டிருக்கலாமே என்ன? பையங்க கொஞ்சம் தலை சாப்பிடணுண்டு.
ஆ.
பையங்க கொஞ்சம் தலை சாப்பிடணுண்டு.
சரி, நான் சாப்பிட எனக்கு பசிக்குது. அப்போ சரி, ஓகே. வந்து நான் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொண்டுட்டு வடிவ அதனால இருந்து சாப்பிட போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இனிமேல் புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.